பூண்டு பாருங்கள், அழகாக அப்படியே உறிஞ்சி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் நிறைய பூண்டு சேர்க்கணும் அப்படின்னா குக்கரில் அந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது நீங்கள் உரிக்கணும்னு அவசியமே இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. பார்த்தீங்கன்னா மணி வந்து 9:35, ஃபாஸ்ட் 9:30 ஆகுது. வந்து பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டண்ட்டாக ஒரு உப்பு உருண்டை செய்திருக்கேன். இந்த ரெசிபி வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன்னா என்னன்னு தெரியல, இன்னொரு முறை நான் போடுறேன். இது வந்து இட்லி வந்து சாரி புழுங்கல் அரிசி ரவை உடச்சி வச்சுருந்தேன். அதை வந்து டக்குன்னு காலையில் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு இந்த உப்பு உருண்டை செஞ்சுட்டேன். சூப்பராக டக்குன்னு பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறமா அரைச்சி அதை செய்யணும் இல்லையா? அதுக்கு பதில் இது வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது சூடாக இருக்குது, நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. கை வைக்க முடியல. இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். எடுத்து வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். வச்சுட்டேன், நல்லா அப்படியே உதிருது கையில். நம்ம வந்து அரைச்சி செய்யும்போது அப்படியே கொஞ்சம் கிழங்கு போல் இருக்கும் ஒரு மாதிரி. அப்படி இல்லாமல் இது வந்து கொஞ்சம் நல்லா உதிர்த்து சாஃப்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சுகர் ஃப்ரீ வச்சு சாப்பிட்றேன். இங்கே வந்து இன்னொருத்தருக்கு நான் சுகர் வச்சுட்டேன். என்ன சாப்பிட்டு வேணாம், அப்புறம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 11 ஆக போகுது. அதுக்கு முன்னாடியே நான் ஆரம்பிச்சிட்டேன் சமையலுக்கு. கொஞ்சம் க்ளீனிங் வேலைலாம் இருந்தது எனக்கு. அதாவது கொத்தமல்லி ஆஞ்சி வைக்கிறது, கொஞ்சம் கீரை வந்து மாடி தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன், கலவங்கீரை, அது எல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு கருவேப்பிலை எல்லாம் பொறிக்கிற பக்கம் வச்சுட்டு வந்தேன். அப்புறம் அவரைக்காய் தான் கொஞ்சம் சீக்கிரம் அழுகி போகிற மாதிரி இருந்தது. பையன் வாங்கிட்டு சரி அது பொரியல் பண்ணிடலான்ட்டு அதை கட் பண்ணி தாளித்து விட்டுட்டேன். அப்படியே இருக்கட்டும், அது இன்னொரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அடுத்து வந்துட்டு இங்கே நம்ம எப்பவும் போல் நம்ம கடாய் எடுத்தாச்சு. இந்த கடாயில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே வந்துட்டு இது பார்த்தீங்களா ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் லூஸு. இந்த 2 புளிக்கரணை தெரியும் இல்லையா, அந்த கருணைக்கிழங்குல 2, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு வீட்டில் காய்ச்ச இந்த மாதிரி வெண்டைக்காய் கொஞ்சம் முத்தலாக இருந்தது, சரி குழம்பு வாசனையாக இருக்கும் அது போட்டு சின்ன வெங்காயம் தக்காளி கட் பண்ணியிருக்கேன். புளி தண்ணி விட போகிறேன். நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் நான் என்ன செய்ய போகிறேன்னு யோசித்து யோசித்து எல்லாருக்கும் பார்த்தீங்களா நம்மள மாதிரி லேடிஸ்க்குலாம் இதுதான் கஷ்டம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வேறு ஒன்றும் இல்லை, காலிஃப்ளவர் பொரிச்ச எண்ணெய் தான். ஒரு 2 நாளுக்கெலாம் காலி பண்ணிட்டா ஒன்றும் இல்லை, என்ன பண்ண முடியாது. நம்ம நல்ல எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப நாள் தான் வச்சு ஒரு வாரம் அந்த மாதிரிலாம் நம்ம செய்யக்கூடாது. ஒரு 2 நாள்லலாம் காலி பண்ணுற மாதிரி தான் செஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ வந்துட்டு வடகம் போட்டுக்கிறேன். நல்லா வடகம் போட்டுட்டு இந்த புளிக்கரணை வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு, மூலத்துக்கெலாம் சொல்லுவாங்க. வெந்தயம் கொஞ்சமாக, கடுகு, சீரகம் ஒன்று. எப்பவும் போல் நம்ம காரக்குழம்பு தாளிக்கிறாப்புல தான் இந்த இது வச்சாலே இது வந்து இப்போ இதில் வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டேன். இது எப்படியும் 4 பேர் சாப்பிடலாம் அந்த குழம்பு. பட் கொஞ்சமாக காய் மட்டும் அதிகமாக இருக்குது, அப்படியே வைக்க போகிறேன் குக்காக. தக்காளியும் ஒரு தக்காளி போட்டோம் குழம்புக்கு போடும்போது, வெங்காயம் ஒரு பிடி போடும்போது அதிகமாக தான் ஆகுது. பிடிக்கரணை எப்பவுமே நான் வேக வச்சுட்டு நான் கட் பண்ணி போட்டிருப்பேன், காமிச்சிருப்பேன். வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நான் என்ன பண்ணிக்கிறேன் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக அப்படியே தான் போட போகிறேன். அது எதில் அவிக்கிறதுன்னு தெரியல. வெண்டைக்காயும் போட்டுடலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்குவோம். கல் உப்பு சேர்த்துட்டு இது வந்து ஒரு ஸ்பூன் தலை தட்டி கல் உப்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஆவி பறக்க கொடி கட்டி பறக்குது. நான் ஸ்டவ்வையை நிறுத்திட்டேன். ஏன்னா இந்த ஸ்டீல் குக்கர் வச்சா கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா அதிலே தாளிச்சிடலாம். அப்படி தான் தாளிச்சிருக்கேன் எனக்கு. பட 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 படன்னு பொரிஞ்சிடும். இப்போ கொஞ்சம் இது வதங்கி வரட்டும். காரமாக நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இது மேலே கொஞ்சம் மூடி வைக்கலாம். 2-3 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளே இங்கே வந்துட்டு நம்மளோட அவரைக்காய் பொரியலும் ரெடி ஆகிட்டுருக்கோம். தேங்காய் இதில் முக்கியமான பொரியல் தவிர இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் தேங்காய் போடாக்காட்டி பரவாயில்ல, கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு, மூடிக்கலாம். இது வந்து வெறும் பூண்டு மட்டும்தான் தட்டி போட்டு பொரியல் செஞ்சுருக்கேன். இது ஓப்பன் பண்ணலாம். இப்போ மூடி வச்சு வதக்கும் போது நம்மளுக்கு வந்து அடியெல்லாம் பிடிக்காது. எப்போவுமே அது ஒரு டிப்ஸு பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன். இப்போ கடாயில் வதக்கினாலும் எதில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி வதக்கும் போதும் அடி பிடிக்கும். அது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு சிம்மரில் போட்டிங்கன்னா அழகாக வந்துடும், கொஞ்சம் வதங்கிடும். பூண்டு போட மறந்துட்டேன். இந்த மாதிரி பல்லு முழுசாகவே போட்டுடுறேன் நான். இந்த மாதிரி ஈஸியாக போட்டுடுங்க. இது என்ன ஆகுனா குக்கரில் வைக்கிறதுனால நல்லா வெந்துடும். அதை எடுத்து உரித்து சாப்பிட கூட அவ்வளோ நல்லாயிருக்கும். சின்ன பசங்க கூட தெரியாது, நல்லா வெங்காயம் மாதிரி தான் இருக்கும் அது. ஓகேவா? இந்த பிடிக்கறதுல நான் வந்து கருவாட்டு குழம்பு காமிச்சிருப்பேன், வெல்லம் போட்டு குழம்பு காமிச்சிருப்பேன், இன்றைக்கி கார குழம்பு காமிச்சிருக்கேன். இன்றைக்கி அப்படியே வேக வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து இதில் அரை ஸ்பூன், சாம்பார் பொடி சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், அடுத்து குழம்பு மிளகாய் தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு போதும்னு நினைக்கிறேன். நிறைய போட போட இன்னுமே அதிகமாக தான் ஆகிடும். இது கொஞ்சம் லேசாக வதக்கிட்டு நம்ம புளியை சேர்த்து விட்டுக்கோம். நிறைய பேர் தெரியாது இது பிடிக்காரணி அப்படியே போட்டு தான் செய்கிறாங்க. எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் இப்படி வேக வச்சு தான் தோலை எடுத்து எடுப்பாங்க. இதில் வந்து கொஞ்சமாக புளி தண்ணி தண்ணியாக தான் சேர்க்குறேன் பாருங்கள். சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி தான் விடுறேன், அதிகமாக விடலை. ஏன்னா குழம்பும் அதிகமாக ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் புளி சேர்த்தாச்சு. இப்போ இதுலேயே வந்து கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். இது மண்ணெல்லாம் இல்லாத கல் இல்லாத வெல்லம் அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சமாக இவ்வளோ போதும். அது ஒரு ஸ்வீட்னஸ் அந்த காரம் எல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான். மூடிட்டு நம்ம ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மூடிட்டு ஒரே ஒரு விசில் போதும். இல்லைன்னா கிழங்கெல்லாம் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். பார்த்தீங்கன்னா குக்கரை வந்து ஒரே விசில் வச்சு ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள் கிழங்கெல்லாம் எப்படி வெந்திருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரே விசில் தான், தெரியுதா பாருங்கள். ரெண்டாக விட்டுருச்சு பாருங்கள், சூப்பராக. அவ்வளோதான். ஒரே ஒரு நிமிஷம் சும்மா அப்படி ஜஸ்ட்டு மூடி போட்டு அப்படியே கொதிக்க விட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே வந்து ஸ்டவ் குழம்பு இதில் பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். பார்த்தீங்கல்ல குழம்பே இதுதான். இது உள்ள எல்லாம் காய் தான். இப்போ எவ்வளோ தாளிப்பு அது கொடுக்கணும்னு பாருங்கள். 4 பேருக்கு வைக்கிற அளவுக்கு தாளிப்பு, சீரகம் எவ்வளோ போட, வெந்தயம் எவ்வளோ போட, கடுகு எவ்வளோ போடன்னு பெரும் பிரச்சனை தான். சரி, ஓகே, அது அப்படியே இருக்கட்டும். இதை மூடி வச்சிடலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டு நம்மளோட பொடிக்கரணை காரக்குழம்பு ரெடி. இப்போ இதை எடுத்து அப்படியே வச்சுருவோம்.
இப்போ வந்து நான் அதே குக்கரே வந்து பிகினர்ஸ்க்கு தெரியாது, இப்போ குக்கர் திரும்பி வேணும்னா போட்டு தேய்ச்சிட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணியை கழுவிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் நம்ம எடுத்து இதில் வச்சுட்டோம்னா அதில் வந்து எண்ணெய் எல்லாம் காரம்லாம் இருக்கும். இது அப்படியே காய வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதை அந்த தண்ணி கழுவி இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். அதை அப்படியே அடுத்து நெக்ஸ்ட் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் என்ன செய்ய போகிறேன். தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறேன். இது வந்து காயட்டும். இப்போ இதில் வந்து எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய், இந்த காலிஃப்ளவர் எண்ணெய் தான் கொஞ்சம் மீதம் இருந்துச்சு, அதை ஊற்றிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, தக்காளி தொக்கு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் அதில் வேறு ஒரு வித்தியாசமாக ஒன்று பண்ணுறேன். இப்போ பொரிஞ்சிடுச்சு. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், நம்ம வந்து குக்கரில் செய்கிறதுனால பெரிய வெங்காயம் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. நீள வாக்கில் மெல்லிசாக போட்டால் போதும். அது கூடவே இந்த தக்காளியும் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். நான் எப்பவுமே சொல்கிறது தான், நான்வெஜ் இருந்தால் கொஞ்சம் கூட போடணும், வெஜ்ஜாக இருந்தால் குறைவாக தான் போடணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மசாலா பவுடர்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், அடுத்து வந்து மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், தனியா பவுடர் அரை ஸ்பூன், காஷ்மீர் சில்லி பவுடர் ஜஸ்ட் கலருக்கு தான், அது வேறு ஒன்றும் இல்லை. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி வைக்கலாம். 2-3 நிமிஷம் வதங்கி வரட்டும். நம்ம அதுக்கப்புறமா மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். அப்படியே வதங்கட்டும். இதில் நான் வந்து இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் முட்டை எதிரே தான் சேர்க்க போகிறேன். தான் இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன், ஏன்னா அது காரம் இழுத்துக்கும் இல்லையா, அதுக்காக. நீங்கள் இஞ்சி வேண்டாம் அப்படின்னா வெறுமனே பூண்டு கூட தட்டி சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸி. இப்படி பண்ணும்போது தொக்கு வந்து நிறையா வரும் உங்களுக்கு. அதுக்காக தான் இந்த மெத்தடில் நம்ம பண்ணுறது. இன்னும் நான் சிம்மரில் தான் போட்டுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். மூடி வச்சு நம்ம வந்து குக்கர் கழுவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் அதை நான் தண்ணி அப்படியே சேர்த்துட்டேன். கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு, கொஞ்சம் நிறையா தான் தண்ணி சேர்க்குறேன். நல்லா ஒரு அரை டம்ளர் இருக்க மாதிரி சேர்த்துருக்கேன். உப்பு பார்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரே ஒரு நிமிஷம் கொதித்து வரட்டும், நம்ம விசில் போடலாம். இப்போ வந்து அதுக்குள்ளே டீ வந்துருச்சு. பொண்ணு போட்டு வச்சுட்டு போய்ட்டு அதுக்குள்ளே கடுகெல்லாம் தெரிச்சிருக்கு வச்சுட்டு போயிருக்கா. சரி குடிச்சிருவோம்.
குழம்பு கொதிக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நான் வந்து 2 முட்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துக்கிட்டு நம்ம அதில் உடச்சி ஊற்றி சேர்ப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் சேர்த்துட்டோம் சமயத்தில் கெட்டு போயிருந்தால் நமக்கு தெரியாமல் போயிடும் இல்லையா? அதுக்காக இதுவுமே ஒரு சின்ன டிப்பு தான், பிகினர்ஸ்க்காக நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். இப்போ வந்து சிம்மரில் போட்டதை திறந்துட்டேன். முட்டையை வந்து பாயில் பண்ணி எப்போவுமே சேர்ப்போம் இல்லையா? இன்றைக்கி நான் இந்த மாதிரி சேர்க்க போகிறேன். இப்போ வந்து இந்த முட்டையை அப்படியே ஒரு பக்கம் ஊற்றி விட்டுடுவோம். இந்த மாதிரி பீங்காமோ கண்ணாடி கப்பு உடச்சி ஊற்றுனீங்கன்னா நம்ம தேய்க்க ரொம்ப சுலபமாக இருக்கும். இதை அப்படியே மூடிட்டு இன்னும் ஒரு முட்டை இருக்குது, அதையும் உடச்சிக்கிறேன். இப்போ இன்னொரு முட்டையும் சேர்த்து விட்டுடலாம். 2 பேருக்காக இது தள்ளி தள்ளி நம்ம சேர்த்து விட்டுற வேண்டியது தான். அந்த இதையே குழம்பையே எடுத்து அப்படியே நம்ம பண்ணி ஊற்றிட்டோம்னா முட்டையோட ஸ்மெல்லு கூட போயிடும். இதுவுமே ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான். அந்த வந்து முட்டையோட வாசனை அந்த கப்புலேருந்தும் போயிடும். தேய்ச்சிட வேண்டியது தான். அதோட இப்போ மூடி போட்டலாம். நான் விசில் வைக்கலாமான்னு பார்த்தேன். இன்றைக்கி விசில் வைக்கல, இதிலே பாதிக்கு மேலே வெந்துடுச்சு. சிம்மரில் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இருக்கட்டும், திருப்பி விடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கும். இதுலேயே அது வெந்திருக்கும். ஃபஸ்ட்டு போட்ட முட்டையை அப்படியே திருப்பி விட்டுடுவோம். செகண்ட் ஒன்னையும் அப்படியே திருப்பி விட்டுடுவோம். அவ்வளோதான். அப்படியே மூடி விட்டுட்டு இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட உள்ளே வேகணும். அதனால் சிம்மரில் இருக்கட்டும். இப்போ நம்மளோட முட்டை தொக்கு, முட்டை தக்காளி தொக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே கொதிச்சிடுச்சு நல்லாவே. நான் வந்து குக்கரை விசில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சமையலெல்லாம் முடிச்சுட்டேன். பெரிய சமையல் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நம்ம எப்போது செய்கிறது தான். இன்றைக்கி வந்து வித்தியாசமாக இன்றைக்கி என்ன பண்ணுறோங்க பார்த்தீங்களா, ரேஷன் அரிசியை நான் வடிச்சிருக்கேன். தெரியுதா பாருங்கள். அது எப்படி பண்ணுறதுன்னா வேறு ஒரு மெத்தடில் தான் பண்ணுறேன். சுவிட்சாக நம்ம ஆஃப் பண்ணிடலாம், ஏன்னா தீஞ்சு போகுது. உள்ளே வந்து நேற்று பருப்பு கொஞ்சம் என்ன எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து நம்ம வந்து முட்டை தக்காளி தொக்கு பண்ணிருக்கோம் இல்லையா, இங்கே பாருங்கள். அது பாருங்கள், முட்டை ஒன்று வேக வைக்கணும்னு இருந்தேன், எனக்கு ஞாபகமே இல்லை, மறந்துட்டேன். சரி, ஓகே பண்ணியாச்சு. அடுத்து இங்கே அவரைக்காய் பொரியல். அடுத்து இங்கே வந்து நல்லா ஒரு புடிகரணை போட்டு ஒரு காரக்குழம்பு, வெள்ளரிக்காய் இருக்குது. இங்கே வீட்டில் வர ஊற்றினா தயிர் இருக்குது. அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா நம்மளோட சப்பாத்தி மாவு பிசைஞ்சு கொஞ்சம் உள்ளே வச்சுட்டு ஒரு 4 சப்பாத்திக்கு உருட்டி வச்சுருக்கேன். சப்பாத்தி போட போகிறேன், போட்டுட்டு நான் காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தியை ரெடி பண்ணியாச்சு. இது வந்து என்னோடய பொண்ணுக்கும், இது வந்து டின்னர் பாக்ஸுக்கும். இது வந்து எடுத்து வச்சிடலாம் டின்னர் பாக்ஸுக்கு. 3 சப்பாத்தி எப்பவும் போல். இது வந்து நம்ம தக்காளி முட்டை தெரியுதா பாருங்கள். இதை நம்ம கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டாதான் சாப்பிட கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தக்காளியோட தூக்கி போட்டு விட்டுருவாரு அவர். அதனால் இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தா இங்கேயுமே வந்து இந்த அம்மாவுக்கு ஒன்லி சப்பாத்தி ஒன்றே ஒன்று போத சொல்லிட்டாங்க. அதனால் அந்த அம்மாவுக்கு ஒன்று வச்சாச்சு. கூட கொஞ்சமாக தொக்கு வச்சாச்சு. இன்றைக்கி தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாக தான் நான் போட்டு விட்டேன்.
இங்கேயுமே வந்து கொஞ்சமாக இந்த குழம்பு கொஞ்சோண்டு ஊற்றி விட்றேன். கிழங்கு குழம்பு, அதாவது புடி கருணை குழம்பு, இது கொஞ்சமாக ஊற்றி விடுவோம். சாப்பிட்டானோ என்ன செய்யறானோ எனக்கு ஒன்றும் புரியலை. ஊற்றி வைக்கிறதுக்குள்ளே
அவ்வளோதான். இங்கே டின்னர் பாக்ஸ் கட்டிட்டேன். அதுக்கப்புறம் இங்கேயுமே கொஞ்சம் அவரைக்காய் பில்லாவும் வச்சுட்டேன். இது வந்து வைக்கலை நைட்டுக்கு. ஓகேவா? இப்போ நான் ரேஷன் அரிசி சாப்பாடு தான் கொண்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. நான் கழுவி காய இது போடும்போது உங்களுக்கு காமிக்கலை. நான் வேறு மாதிரி இன்றைக்கி அதை வடிச்சிருக்கேன். இன்னொரு நாள் அதை வடிக்கும்போது எப்படி ஈஸியாக வடிக்கலாம் அப்படின்னு காட்டுறேன். நல்லா பல பலன் தான் இருக்குது. கொஞ்சம் முட்டையாக இருக்குது, அவ்வளோதான். பிசைஞ்சு குழம்பும் புடிக்கரணை கார குழம்பும் அவரைக்காய் பொரியல் வச்சுட்டு வந்திருக்கேன். வந்து புடிக்கரணை ஒன்று வச்சு சாப்பிட்லாம். ஆல்ரெடி ஒரு புடிக்கரணையை முதல்ல சாப்பிட்டு பார்த்தேன், தொண்டை காரதா அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. சரி சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். ஒன்றும் காரெல்லாம் எடுக்கலை. நம்ம ஒன்றா போட்டு புளி வச்சுட்டு ஊற்றிட்டதுனால ஒன்றும் காரெல்லாம் எடுக்கலை. அது எதுக்குன்னு தெரியல. அப்போ அப்படிலாம் அந்த காலத்து செய்வாங்க. பூண்டு பாருங்கள், அழகாக அப்படியே உறிஞ்சி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்கள் நிறைய பூண்டு சேர்க்கணும் அப்படின்னா குக்கரில் அந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது நீங்கள் உரிக்கணும்னு அவசியமே இல்லை. அப்படியே எடுத்து பிரித்து போட்டு விட்டுடலாம். இங்கே பாருங்கள், முத்தின வெண்டைக்காய், அதுவுமே அந்த வெண்டைக்காய் வந்து குழம்புல இறங்கி நல்லாயிருக்கு. ரேஷன் அரிசிக்கு பார்த்திங்கன்னா குழம்பு கொஞ்சம் அதிகமாக வந்து ஊற்றணும்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது இந்த மாதிரி ரேஷன் அரிசி சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது உண்மை தானா, நிறைய குழம்பு ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட் நல்லா இருக்குமா அப்படின்னு. நான் அப்படி தான் இன்றைக்கி ஊற்றி சாப்பிட்றேன். காரம்லாம் வந்து மைல்டான ஒரு காரத்தோட குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.